யாழ்ப்பாணம் தாழையடி வத்திராயன் வடக்கை பிறப்பிடமாகவும் யாழ் தும்பளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சறோசாதேவி பஞ்சநாதன் அவர்கள் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவசாமி தங்கரத்னம் தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்ற கணபதி பிள்ளை பார்வதி தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், பஞ்சநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், கமலேஸ்வரன், ரேவதி, ரேகா ஆகியோரின் அன்பு தாயாரும், பாஸ்கரன், பிரதீபன், தயானி ஆகியோரின் அன்பு மாமியாரும், நிகல்யா, கிருஷிகா, அஸ்வின், பிரக்ஷா, டிஸ்ஸியா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்ற பாலச்சந்திரன், நாகேஸ்வரி, யோகச்சந்திரன், சந்திராவதி, நாகேஸ்வரன், மல்லிகாதேவி, விமலாதேவி, காலம் சென்ற யோகேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.